ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் நம்முடைய நண்பரும் ஆம் ஆத்மி தமிழக வழக்கறிஞர் பிரிவு தலைவருமான வேல்முருகன் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
Fine fine.
எப்படி இருக்கு ஆம் ஆத்மி? அதை முதல்ல சொல்லுங்க. தமிழக லெவலில் எப்படி இருக்கு?
தமிழக அளவில் நம்ம கிளைகள் வந்துட்டு தமிழகம் முழுவதும் மாநில ரீதியாக ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்திட்டு இருக்கிறோம். ஆல்மோஸ்ட் இப்போ அனைத்து மாநில லெவலில் மாவட்டங்களில் அந்த சட்டமன்ற தொகுதி அளவில் எங்களுடைய செயற்பாட்டாளர்கள் இருக்கிறாங்க. ப்ளஸ் வந்துட்டு அடுத்த கட்டமாக வந்துட்டு கார்ப்பரேஷன் அண்ட் நம்மளுடைய இது பேரூராட்சி கிளைகள்லாம் விரிவாக்கம் நடந்துகிட்ருக்கு. It sounds good. We are கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிகிட்ருக்குறோம் ஆக்சுவலாக.
It will take some time, it's not a easy thing.
Time time time. ஆமாம் ஆமாம்.
Okay, இப்போ வந்து india alliance வந்து பெரும் பரபரப்பாக பேசப்பட்டது, பேசப்படுகிறது. இப்போ பேசப்படாமலே போயிடுமான்ற ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கு. ஈவன் லாஸ்ட் டைம் கூட உங்களோட இதில் பல விஷயங்களை சொன்னீங்க. இப்போ நினச்ச மாதிரியே வந்து நிதிஷ்குமாரோடைய வெளியில் போகிறதும், ஸோ உள்ளே இருக்கிற மம்தா பானர்ஜியும் வந்து அவங்க மாநிலத்தில் காங்கிரஸை ஒதுக்கி வைக்கிறதும், ஸோ பஞ்சாபில் நீங்கள் தனித்து போட்டியிடுறதும், இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? ஆம் ஆத்மியோட செயல்பாடுன்றது முக்கியமாக இந்த இந்திய கூட்டணி இனிமேல் எப்படி இருக்கும்?
அதாவது முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த தேசத்திற்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் வந்து ஏற்பட்டிருக்குது. இதுதான் அடிப்படையாக நம்ம பார்க்கணும். அந்த அச்சுறுத்தல் அடிப்படையில் தான் வந்துட்டு இந்திய கூட்டணி இணைந்து செயல்பட வேண்டும். பாஜக என்ற ஒரு பலம் வாய்ந்த ஒரு அந்த கட்சி அமைப்பு ரீதியாகவும் கட்டமைப்பு ரீதியாகவும் மிகப்பெரிய அளவில் பலம் பெற்றிருக்கிற பாஜக கட்சியையும் அது சார்ந்த அந்த சிந்தனையையும் தோற்கடிக்க வேண்டும் என்ற நிலையில் இந்திய கூட்டணி வந்து இணைந்திருந்தாங்க. அன்னைக்கே இணைந்த போதே வந்து பார்த்தீங்கன்னா நிதிஷ், நான் என்னோட உள்ளார்ந்த கருத்தாக இருந்த விஷயம் வந்துட்டு Nitish Kumar is plan B of பிஜேபின்றதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதே போல தான் இன்றைய தினம் அவர் வந்துட்டு ஒரு பக்கம் அந்த பீகாரில் வந்துட்டு அவர் இணைந்தது வந்து அப்படிதான் பார்க்கப்படுகிறது. இதில் முக்கியமாக நீங்கள் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பிஜேபி வந்து இன்னைக்கு என்ன சொல்கிறாங்க, 400 சீட் நாங்கள் வின் பண்ணிடுவோம், 350 கடந்துருவோம், 400 சேர்த்துருவோம் அப்படின்ற நிலையில் அப்போ நிதிஷ்குமாரை சேர்க்க உண்மையிலே அவர்களுக்கு வந்து அந்த பலம் வாய்ந்த அணியாக இருந்திருந்தால் அவர் நிதிஷ்குமார் ஒரு ஃபேக்டராகவே இல்லை இல்லையா? ரெண்டு கான்ட்ரடிக்க நானே முரணா சொல்கிறேன். Nitish Kumar plan B of BJP and Nitish Kumar wanted BJP desperately wanted நிதிஷ்ன்றதான் நிலை இருக்குது. அதனால தான் வந்துட்டு இவ்வளோ வந்து 45 எம்எல்ஏக்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த நிதிஷ்குமார் அவர்களை ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் தான் நீங்கள் வந்து சிஎம்மாக ஏற்றுக்கொண்டு நீங்கள் வந்து இன்னைக்கு வந்துட்டு you are willing to play a second fiddle to Nitish Kumar. அவர் காலங்காலமாக கடந்த 9 ஆண்டு 9 முறையாக வந்து அவர் வந்து பல்வேறு நிலையில் வந்துட்டு மாநில முதல்வராக இருக்கின்ற போதும் கூட கிடையாது.
அவருக்கு வந்து ஒரு நிலையான ஸ்டாண்டு கிடையாது, இல்லை கடைசி வரைக்கும் அதிகாரத்தில் இருக்கணுன்ற ஒரு இது இருக்கா அவருக்கு?
அதுதான் நீங்க யதார்த்தமா அதுதானே பார்க்க. இன்னைக்கு ஒரு அரசியல் ரீதியா, அமைப்பு ரீதியா, ஒரு சித்தாந்த ரீதியா, இல்ல கொள்கை ரீதியாக பார்க்கணும்னா அரசியல்ன்றது வந்து ஒரு கொள்கை. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா திரு சோரன் அவர்கள், ஹேமந்த் சோரன் அவர்கள் வந்து பல்வேறு அழுத்தங்கள் அவருக்கு தரப்பட்டது. பிஜேபியால வந்து ஜார்க்கண்டில் இருக்கக்கூடிய அந்த கூட்டணி ஆட்சியை உடைக்க வேண்டும், அங்கே பிஜேபி ஆட்சியை உருவாக்க வேண்டும் என்ற பல நிர்பந்தம் வந்து ஹேமந்த் சோரனுக்கு கொடுக்கப்பட்டது.
ஆனால் நீங்கள் வந்து பொத்தாம் பொதுவாக வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சுறீங்க, பாஜக உடைக்க முயற்சி செய்கிறது, பாஜக உடைக்க முயற்சி செய்கிறது, அதாவது தாம் ஆளாத மாநிலத்தில் வந்து தங்களுடைய ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவான குற்றச்சாட்டு எப்போ பார்த்தாலும் வைக்கிறீங்களே.
பொதுவான குற்றச்சாட்டுலாம் கிடையாது. நீங்கள் கடந்த கால வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா பிஜேபியோட செயல்பாடுகள் கர்நாடகாவில், மத்திய பிரதேஷில் அண்ட் நம்ம மகாராஷ்டிராவில், அஸ்ஸாம், மணிப்பூர் இது போன்ற பல்வேறு மாநிலங்களில் அவர்கள் தீட்டிய திட்டம் ஆபரேஷன் கமல் என்ற அடிப்படையில் தான் செயல்பட்டாங்க. இது ஒன்று நம்ம ஒன்று நான் ஏதாவது இதில் பொத்தாம் பொதுவான குற்றச்சாட்டா இல்லையே. அவர்களுடைய செயல்பாடுகள்
கடந்த கால வரலாறுகள் அதை நிரூபிக்குது.
நிரூபிக்கிறது, பொதுத்தளத்தில் இருக்குது. அவர் இன்னைக்கு கூட நீங்க பாருங்க, எவ்வளவு ஒரு மோசமான ஒரு ஜனநாயக படுகொலை வந்து இன்றைய தினம் இந்தியாவில் அரங்கேற்றப்பட்டிருக்கிறது சண்டிகர்லன்னு உங்களுக்கு தெரியும். சண்டிகர்ல இந்திய கூட்டணி அதாவது பிஜேபிக்கு வந்து 14 வாக்குகளும், ஆம் ஆத்மி கட்சிக்கு 13 வாக்குகளும் உறுப்பினர்களும், congress கட்சிக்கு 7 உறுப்பினர்களும் இருக்கிறாங்க. அங்கே இணைந்து அவர்கள் வந்து அந்த அதாவது 5 ஆண்டு காலம் முடிந்த பிறகும் தேர்தல் நடத்தாமல் இருந்தாங்க. அப்புறம் தேர்தல் நடத்துங்கன்னாங்க. அப்புறம் தேர்தல் தேதி ஃபிக்ஸ் பண்ண அன்னைக்கு எலெக்ஷன் ஆஃபீஸர் வந்துட்டு it is unknown to the Indian democracy. ஒரு எலெக்ஷன் ஆஃபீஸர் அன்னைக்கு வந்து எனக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு ஓடுறார். இதெல்லாம் இதை விட ஒரு கேடுகட்ட ஜனநாயக ரீதியான ஒரு அச்சுறுத்தலும் ஒரு ஜனநாயக படுகொலையும் இருக்க முடியுமா? அன்னைக்கு வந்து அவர் வந்து லீவ் போட்டு எனக்கு உடம்பு சரியில்லைன்னு ஓடி போனார். அதற்கு பிறகு உயர்நீதிமன்றம் சென்று தேர்தலை வந்து உடனடியாக நடத்த வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டது. அந்த உத்தரவிட்ட பிறகு அன்றைய தினம் நடைபெற்ற விஷயம் வந்துட்டு கண்ணுக்கு எதிராக வந்துட்டு இப்படிதான் நீங்க பிளாட்டண்டா இதே மாதிரியான செயல்பாடுகள் சென்னை கார்பரேஷன் தேர்தலில் நடந்தது. அந்த கார்பரேஷன் தேர்தலை வந்துட்டு உயர்நீதிமன்றம் தலையிட்டு அதை செட்டசைட் பண்ணாங்க. உங்களுக்கு தெரிய நினைவில் இருக்கும் அந்த கடந்த கால அதிமுக ஆட்சியில, சரிங்களா?
அது கடந்த காலமா
அதே மாதிரி அது போன்ற ஒரு மோசமான ஒரு 35 உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய ஒரு மாநகராட்சியில், சண்டிகர் மாநகராட்சியில் அந்த மேயர் தேர்தலில் வந்து இவ்வளவு பட்டவர்த்தனமாக எங்களால் எதை வேண்டுமானாலும் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு எதோச்சதிகாரத்தின் உச்சத்தில், அதான் எதோச்சதிகாரத்தின் ஆணவத்தின், அதாவது அகங்காரத்தின் உச்சத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி இன்றைய தினம் இப்படி ஒரு நடவடிக்கை மேற்கொண்டிருக்குது.
எந்த எக்ஸ்ட்ரீம் லிமிட்டுக்கும் போவான்ற
இதை விட இந்த நாட்டு மக்களுக்கு, நாங்கள் ஜனநாயகத்தில் அதாவது நம்பிக்கை உள்ள மக்களுக்கு இதை விட ஒரு கேடுகெட்ட உதாரணம் தெரிவிக்க முடியுமா? இதை இப்படி விட்டால், அதுதான் சொல்றேன், 2024 it is going to be a very crucial election for Indian democracy.
Okay.
It will be a death knell if BJP is going to come back. அதுக்கப்புறம் நீங்க ஜனநாயகத்தை பத்தி பேச வேண்டிய அவசியமே இங்க இருக்காது.
ம்.
ஜனநாயக மாண்புகளும் நம்மளுடைய அரசியல் அமைப்பு சட்டங்களும் குழி தோண்டி புதைக்கப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் நமக்கு இருக்கிறது.
ஆனால் இதை வந்து நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற பணியை தான் இந்திய கூட்டணி ஆரம்பிச்சிங்க. ஆனால் அது வந்து தொய்வாக உங்களுக்கு, அதாவது இந்திய கூட்டணிக்குள்ளே இருக்கிற தலைவர்களே போதும் இந்த கூட்டணியை உடைச்சிருவாங்கன்னு ஒரு கருத்து நிலவுதில்ல.
அதாவது நீங்க எப்பயுமே காமன் மேனோட அந்த விஸ்டம் இருக்கு இல்லையா, அவர் அதை வந்து don't underestimate the common man wisdom.
ம் ம்.
இப்படிதான் பல்வேறு ஜனநாயகத்துக்கு விரோதமாக ஹிட்லர் ஆட்சியும் சர்வாதிகார போக்குகளும் யாரால் மாற்றப்பட்டது? சராசரி மனிதனால் மாற்றப்பட்டது. அதனால நீங்க சராசரி மனிதனுடைய சிந்தனையை வந்து என்னைக்குமே வந்துட்டு அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க.
ஸோ இன்னமும் நீங்கள் வாக்காளர்களாக நம்புறீங்க?
நிச்சயமாக நிச்சயமாக நான் அதான் தனிப்பட்ட முறையில் பல்வேறு தளங்களை நீங்கள் ஒரு மிகப்பெரிய narrative is being perpetrated by BJP. அதாவது பிஜேபிக்கு மாற்றாக யாரும் இல்லை, மோடிக்கு மாற்றாக இல்லை, அவர் விட்ட இந்த நாட்டுக்கே வேற வழியே இல்லை அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பொய்யான ஒரு பிம்பம் வந்து கட்டமைக்கப்படுகிறது. அது வந்து உண்மை அல்ல. ஒரு அதாவது இன்றைய பேசக்கூடிய எல்லா தனிப்பட்ட மனிதர்களும் அரசியல் ரீதியாக தவிர்த்து விட்டு அந்த எமோஷனல் இஷ்யூஸ், அதாவது மதம் சார்ந்த விஷயங்களை தவிர்த்து விட்டு அவங்கள்ட்ட நீங்க தனிப்பட்ட முறையில் கேட்டு பாருங்க. இந்த அரசாங்கத்தால் கடந்த 10 ஆண்டுகளில் இந்த அரசாங்கத்தால் நான் பெற்ற பயன் என்ன, இல்லை இந்த தேசம் பெற்ற பயன் என்ன அப்படின்னு ஒரு பர்சனலாக நீங்கள் கேள்வியை வச்சு பாருங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் தான் வந்து இன்றைய தேர்தலை தீர்மானிக்க போகக்கூடிய ஒரு விஷயம். தேர்தலில் இதுதான். ஆனால் அதை மறக்கடைக்கிறதுக்காக தான் பிஜேபி இந்த மதம் சார்ந்த அரசியலை முன்னெடுத்து இப்போ சமீபமாக அவர்கள் எல்லாம் தோத்துட்டாங்கன்னு தெரியும் அவர்களுக்கு. அதை மடைமாற்றம் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த ராமர் கோயில் திறப்பு விழா வந்து இது நடைபெற்றது. ஏன்னா அவங்களுக்கு வேற தர்க்க, அதாவது செயல்பாட்டை பெர்ஃபார்மன்ஸ் அடிப்படையில் அவர்கள் இந்த தேர்தலை சந்திக்க அவர்களுக்கு மிகப்பெரிய அச்சம் இருக்கிறது. அதனால தான் அந்த எமோஷனல் கார்டு அண்ட் அதுதான் நான் ஏற்கனவே சொல்வேன். நீங்கள் மதம் சார்ந்த ஒரு சிந்தனையை நீங்கள் புகுத்திட்டீங்கன்னா நமக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னா கூட மதம் சார்ந்த சிந்தனையின் மூலமாக அடையாளப்படுத்தப்பட்டு மனிதர்கள் வந்துட்டு வாக்குகள் பெறக்கூடிய ஒரு முயற்சி இங்கே நடைபெறுது. அந்த முயற்சி தான் இப்பயும் நீங்கள் சீரியஸாக they are taking that. அது ஆகவே இந்த முயற்சி வந்து நிச்சயமாக இந்திய ஜனநாயகத்தின் மீது பற்றுள்ள நம்பிக்கை உள்ள ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடாக திகழக்கூடிய இந்தியாவில் இது நடைபெறாது. அதாவது நம்ம சொல்லுவோம், அந்த பொய்யும் புரட்டும் எத்தனை நாளைக்கு தான் தாக்கு பிடிக்கணும்னு. எஸ், எப்பவுமே வந்துட்டு உங்களுக்கு அது it will have its own time.
ரொம்ப நாளைக்கு தாக்கு பிடிக்காது,
But ஒரு நேரத்தில் வந்துட்டு நம்ம சொல்லுவோம், அதாவது 10 நாள் திருடன் வந்து ஒரு நாள் அகப்படுவான் அப்படின்னு சொல்லி அது மாதிரியெல்லாம் இருக்குது.
அகப்படுவான்னு சொல்கிறீங்க.
இதுதான் யதார்த்தமாக இருக்குது. ஆகவே நீங்கள் அடுத்த ரீதியாக பார்த்தீங்கன்னா இப்போ மிகப்பெரிய இந்த எலெக்ஷனில் வந்துட்டு இந்தியா கூட்டணி ஒரு
நான் அந்த கேள்வி தான். ஆனால் கேள்வி வந்து திசை மாதிரி போயிடுச்சு பதில்.
ஆமாம், இந்திய கூட்டணி வந்து இன்னைக்கு வந்து இந்த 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 மோடின்ற பிம்பத்தையும் இந்த பிஜேபின்ற மிகப்பெரிய கட்டமைப்பையும் தோற்கடிக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. நீங்கள் கடந்த 2019 தேர்தலில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஒரு 5 மாநிலங்களில் தான் இந்த தேர்தல் வந்து தீர்மானிக்கப்பட்டது. ஒன்று Maharashtra and Bihar, West Bengal, Delhi and Haryana. இது போன்ற ஒரு இந்த மாநிலங்கள்லாம் 5 மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா அது இந்திய கூட்டணி வந்து மிக வலுவாக இருக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறாங்க. ஸோ இந்த 3, அதாவது இந்த 5 மாநில தேர்தல் முடிவுகள் தான் இன்றைய வரக்கூடிய தேர்தலை தீர்மானிக்கக்கூடிய விஷயமாக இருக்கு நான் பார்க்கிறேன். ஏன் காரணம் என்னன்னா, almost you can certainly say that south of India கிட்டத்தட்ட 131 தொகுதிகள் இருக்கு. South of the India 131 parliamentary constituencies. நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியும், அந்த 131 தொகுதிகளில் பிஜேபியோடைய எண்ணிக்கை வந்து 20க்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
So you are expecting a big magic நடக்குன்றீங்களா?
மேஜிக்கில் லாஸ்ட் டைமே அதானே நடந்தது, எக்ஸப்ட் கர்நாடகா. கர்நாடகாவில் கடந்த தேர்தலில் வந்துட்டு பிஜேபி வந்துட்டு 20
இல்லை, நீங்கள் மோடி மேலே வைக்கிற குற்றச்சாட்டு கடந்த முறை நம்ம பேசும்போது மணிப்பூர் இஷ்யூ ஆகட்டும், ஆனால் இந்த ராமர் கோயில் விஷயத்தில் வந்து அவங்க கொண்டு வந்த பிரபகண்டாவும் அதற்கு வந்து மக்கள் மத்தியில் ஏற்பட்ட ஒரு எழுச்சியும் எப்படி பார்க்குறீங்க? அது வந்து ஒரு ஓட்டு ரீதியாக ஒரு
இல்லை, மத அதுதான் எழுச்சி வந்து ஏற்கனவே அவங்களுக்கு வந்து ஸ்டாச்சுரேட் ஆயிடுச்சு. கடந்த தேர்தலிலேயே வந்துட்டு அதை உச்சபட்ச வெற்றியை வந்து பெற்றுட்டாங்க. அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், குஜராத், யூபி போன்ற அந்த மாநிலங்களில் வந்து மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கியை பெற்று அவர்கள் வந்து அங்கே வந்து மேக்சிமம் வாங்கிட்டாங்க. இப்போ குஜராத்தில் பார்த்தீங்கன்னா 26 வின் பண்ணாங்க, ராஜஸ்தானில் 28 வின் பண்ணாங்க, மத்திய பிரதேஷில் வின் பண்ணிட்டாங்க 26 வின் பண்ணாங்க, தென் உத்தரப்பிரதேஷில் 65 தொகுதிகள் வின் பண்ணாங்க. இது மாதிரி மேக்சிமம் வந்துட்டு அவர்கள் ரீச் பண்ணிட்டாங்க. இப்போ அவர்கள் வேற எந்த மாநிலத்தில் இன்க்ரீஸ் பண்ண முடியும்? இன்க்ரீஸ் பண்ணணும்னா அவர்களுடைய இன்க்ரீஸ் வந்து இந்த 4, அதாவது நம்மளுடைய 5 தென்னிந்திய பகுதிகளில் தான் பெற முடியும். அந்த தென்னிந்தியாவில் இன்றைய தினம் அதிகபட்சமாக அவர்கள் வந்து போன தடவை வந்துட்டு கர்நாடகாவில் வின் பண்ணாங்க. கர்நாடகாவில், கேரளாவில் நில், தமிழ்நாட்டில் நில் அண்ட் கூட்டணியில் ஒன்று வின் பண்ணாங்க. பட் அதே மாதிரி தெலுங்கானால ஒரு 3 சீட்டு வின் பண்ணாங்க, ஆந்திரால இல்லை.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சவுத் இந்தியாவில் வந்து பிஜேபி அந்த அளவுக்கு வரல வரலன்னு சொல்லி எத்தனை நாளைக்கு இதே மெத்தனை போக்கோட இருப்பீங்களா?
மெத்தன போக்கு கிடையாது. நான் என்ன சொல்ற வரேன்னா, இந்த தேர்தலை தீர்மானிக்கப்படக்கூடிய,
தமிழக பாஜக வளர்ந்துருக்கிறது இல்லை ஓரளவுக்கு?
அதாவது தமிழக பாஜக வளர்ந்திருக்கிறதா இல்லையா, அது வாக்கு வங்கி எப்படி வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குன்றதை வந்து நம்ம தேர்தலில் பார்க்க போகிறோம். கடந்த கால வரலாறு வந்துட்டு பிஜேபி ஏன் இந்த சமீபத்தில் அவங்க உள்ளாட்சி தேர்தலில் சந்திச்சப்ப கூட அவங்களோட பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் உங்களுக்கு தெரியும், அது எவ்வளோ ஒற்றை இலக்கில் தான் இருந்தது. அதனால வந்துட்டு பிஜேபி இங்கே மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருச்சுன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு பொய்யான கட்டமைப்பு அண்ணாமலை அவர்களால் ஏற்படுத்தப்படும். அவர் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த செயல்பாடை செஞ்சிட்டு இருக்காரு. ஆகவே Annamalai is going to be a big failure in Tamil Nadu after 2024 parliament elections. இதை நீங்க பார்க்க தான் போக போகிறீங்க.
Are you sure about that?
அந்த results will reflect what is the achieve, அதாவது development made by BJP in state of Tamil Nadu. It is going to be happen.
Particularly on Annamalai.
Annamalai மிகப்பெரிய ஒரு தோல்வியாளராக, மிகப்பெரிய ஒரு, அதாவது என்ன சொல்றது, he will be seen as a failed leader in Tamil Nadu. அவருக்கு இந்த கட்டமைக்கப்படுகிற பிம்பம் இருக்கு இல்லையா, அந்த பிம்பம் சுக்கு நூறாக உடைக்கப்படும். அவருடைய தோல்வி வந்து தேவைப்படும். என்ன இந்த தமிழ்நாட்டில் கூட என்ன அவர்களோட கான்ட்ரிபியூஷன் இருந்ததுன்னு சொல்லுங்க. நீங்க பிஜேபியோடைய வளர்ச்சி வந்துட்டு அவர்கள் வந்து மதம் சார்ந்த விஷயங்களை தவிர வேற எந்த சமூக நலன் கருதிய விஷயங்களையோ இல்லை பொது பிரச்சனைகளை பற்றியோ பேச, தமிழகத்தை பாதிக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளோ அவர்களோட நிலைப்பாடு என்ன? ஒரு விஷயமும் கிடையாது. அவர்களோட நிலைப்பாடு ஒரே விஷயம், மதம் சார்ந்த அரசியலை பேசுறதை தவிர வேற என்ன பேசிட்டு இருக்காங்க. So that is certain. I am very confident BJP is going to face a big defeat in அவங்க தைரியமா வந்து தனியாக நின்று பார்க்கட்டும், பார்த்தா தான் தெரியும் அவர்களுடைய. நீங்க சொல்றீங்க இல்லையா, அண்ணாமலை ஒரு மிகப்பெரிய பிஜேபி ஒரு மிகப்பெரிய உயர்ச்சி பெற்றிருக்கு, மிகப்பெரிய வளர்ச்சி பெற்றிருக்குன்றது that will be reflected in the elections of 2024.
That's not my point of view. See, I'm just asking a question.
It is they are creating ஒரு நேரட்டிவ். அது வந்துட்டு உங்களுக்கு தெரியும், social media and with the advent of இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இப்போ இது மாதிரியான இந்த நம்ம நெட்வொர்க்கிங், இந்த சோஷியல் மீடியாவெல்லாம் வச்சு ஒரு அஃப்கோர்ஸ் அவங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு இருக்குன்றதை மறுக்க முடியாது.
Because of social media and war room. பிஜேபிக்கு அது ஒரு கை வந்த கலை.
அந்த கைவந்த கலை அவர்களுக்கான அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரீதியாக வந்துட்டு கடந்த 10 ஆண்டுகள் அவங்க ஆட்சியில் இருக்கிறதுனால ஒரு மிகப்பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உங்களுக்கு தெரியும். எலக்ட்ரல் பாண்ட்ஸில் எவ்வளோ பணம் அவர்கள் பெற்றார்கள் என்றது வேற எந்த கட்சிக்கும் வராத அளவுக்கு வந்து எலக்ட்ரல் பாண்டில் வந்து அவர்களுக்கு வந்து அந்த பணம் வந்து அவர்களுக்கு வந்திருக்கு. These are all the indications that BJP வந்துட்டு certainly they have a big infrastructure, அந்த அமைப்பு இருக்குது. அதை வைத்து அவர்கள் மிகப்பெரிய அது அவர்களுக்கு இயல்பாக அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபால்ஸ் நேரேட்டிவாக அவர்கள் வந்து இயல்பாக செட்டப் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்குது. அதற்கான களத்திலேயே அவர்களுக்கான அந்த கட்டமைப்பு இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், நம்ம அது உதாரணமாக சொல்லணும்னா நம்ம முதல்வர் கூட சொல்லியிருந்தார், they are WhatsApp university வச்சு நடத்துகிறாங்க அப்படின்றது சொல்லி. ஸோ that is எவ்வளோ நாள் தான் நீங்கள் வந்து மக்களுடைய சிந்தனையை மாற்ற முடியும், மடைமாற்றம் செய்ய முடியும்? தனிப்பட்ட முறையில் வந்துட்டு மனிதர்களுடைய எல்லாருமே கடைசியில் எங்கே வந்து நிற்பாங்க? என்னுடைய வாழ்வாதாரமும் என்னுடைய வளர்ச்சி விதமும் என்னுடைய அந்த சமூக உயர்வும் வந்து எப்படி இருக்குன்னு தான் அதை பார்க்க போகிறாங்க மக்கள். அது வந்து நிச்சயமாக நான் I am very confident. இன்னமும் வந்து நம்ம தீர்க்கமாக நம்பக்கூடிய விஷயங்கள், இந்த மிகப்பெரிய ஜனநாயக கனவு, நம்முடைய அம்பேத்கர் அவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த அரசியலமைப்பு சட்டம் என்ற கனவு, அது வந்துட்டு நம்ம தேசத்தை கட்டமைத்த மிகப்பெரிய தலைவராக இருக்கக்கூடிய நம்முடைய மகாத்மா காந்தி அவர்கள், நம்முடைய நவபாரத சிற்பியாக பார்க்கப்பட்ட ஜவஹர்லால் நேரு, அந்த அவர்களுடைய கனவை வந்து நனவாக்கக்கூடிய விதமாக நம்ம அரசியலமைப்பு சட்டம் வந்து கட்டமைக்கப்பட்டது. இன்றைக்கும் வந்துட்டு இந்த இந்த this country is integrated because of the very அந்த ட்ரீம் டாக்குமெண்ட் வந்து நம்ம கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா, அதுதான் இன்னைக்கும் நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்க விஷயம். அதுக்கெல்லாம் மிகப்பெரிய அச்சுறுத்தல் வந்துட்டு இவர்கள் மூலயமா ஏற்பட இருக்கிறது. அதை தவிர்க்கக்கூடிய சக்தி வந்துட்டு ஆற்றலும் சக்தியும் வந்து நம்முடைய மக்களுக்கு இருக்குதாக நம்புகிறேன். ஆகவே தான் சொல்றேன், இந்த தேர்தல் குறிப்பா இந்த 5 மாநிலங்களை நான் சொன்னேன் பார்த்தீங்களா, Maharashtra, Bihar, West Bengal and Delhi and Haryana, இந்த மாநிலங்களில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு 150 தொகுதிகள் இருக்குது. 48 மகாராஷ்டிராவில், 42 West Bengal, 40 in Bihar, 10 in Haryana and 7 in Delhi. இந்த 5 மாநிலங்களில் மட்டும் கடந்த முறை பிஜேபி வெஸ்ட் பெங்காலை தவிர்த்து, வெஸ்ட் பெங்காலையும் they had a substantial increase, ஒரு 18 சீட்ஸ் வின் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த 5 மாநிலங்களில் வந்து வலுவாக இருக்கக்கூடிய இந்திய கூட்டணி அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஈகோவெல்லாம் மறந்துட்டு இந்த தேசத்தின் நலன் கருதி ஒரு ஒன்றுபட்ட இயக்கமாக ஒரு ஒற்றுமையோடு செயல்பட்டாங்கன்னா நிச்சயமா மோடி அவர்கள் தோற்கடிப்பார் என்பது வெகு நிச்சயம்.
ஓகே, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் இந்திய கூட்டணிக்கும் உள்ள தொடர்பு எப்படி இருக்குது? பஞ்சாபில் தனித்து போட்டிடுறீங்க. இதில் வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்ன்ற இந்த பிரச்சனை இருக்கா?
இல்லை, பிரைம் மினிஸ்டீரியல் கேண்டிடேட்ன்றது அதுதான் சொல்றேன். கடந்த காலங்களில் வந்துட்டு
இல்லை, ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு ரிப்போர்ட்டரோட வியூவில் கேட்காம, ஜேர்னலிசம் வியூவில் கேட்காம, இப்போ ஒரு பப்ளிக் வியூவில் வந்து பார்க்குறேன். இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலை முன்னிலைப்படுத்தினாலும் தெரியுது, இல்லைன்னு சொல்ல, பட் ஏ கிரேட் மாதிரி இருக்குது. ஒரு mamata banerjee பிராண்டிங் பண்ணாலும் எங்கேயும் போய் சேராது, யாருக்கும் தெரியாது. பட் rahul gandhi யை முன்னிலைப்படுத்துறதுல ஏன் இந்த தயக்கம்?
இல்லை, rahul gandhi யை முன்னிலைப்படுத்துறத தயக்கம் வந்து அதுதான் சொல்றேன்.
இல்லை, அந்த பஞ்சாபியும் ஃபர்ஸ்ட் சொல்லிடுவோம்.
அதாவது இல்லை, பஞ்சாப்ல பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பஞ்சாப்ல நாங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கிறோம், டெல்லியிலையும் ஆளுங்கட்சியாக இருக்கிறோம். We have proved substantial vote percentage in both the states and substantial vote base in குஜராத்தில் ஒரு 14% ஓட்ஸ் வாங்கியிருக்கிறோம். இது போன்ற நிலையில் இருக்கும்போது எல்லா பார்ட்டிக்குமே ஒரு ஆஸ்பிரேஷன் இருக்கும். அந்த அடிப்படையில் தான் அங்கே வந்து கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுக்கு விஷயம். ஆனால் இந்த கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்லாம் மீறி வந்து தேச நலன், இந்த ஜனநாயகத்தை காக்க வேண்டும், நம்ம இந்த டெமோக்ரஸியை காப்பாற்ற வேண்டும், நம்ம அரசியலமைப்பை காப்பாற்ற வேண்டும், இங்கே சகோதரத்துவத்தோடு வாழக்கூடிய மத நல்லிணக்கத்தோடு வாழக்கூடிய இந்தியா அமைய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த கூட்டணி இருக்குது. ஸோ அது நிச்சயமாக தலைவர்கள் வந்து அந்த முயற்சியை எடுத்துட்டு இருக்கிறாங்க. Of course there will be lot of contradictions, conflict of interest எல்லாமே இருக்கும். இதையெல்லாம்
Because it is gonna to be acid test for not only for Congress, Aam Aadmi, total democracy சொல்லியிருக்கீங்க.
எக்ஸாக்ட்லி. இதில் நமக்கு முன்னிலையாக இருக்கிறது வந்துட்டு மோடியா பிஜேபியான்றதெல்லாம் விஷயம் கிடையாது. இன்றைய தினம் நமக்கு முன்னாடி இருக்கிறது வந்து இந்த தேசத்தினுடைய கட்டமைப்பு, அரசியலமைப்பு கட்டமைப்பு, இந்த மத நல்லிணக்கத்தோடு சகோதரத்துவத்தோடு வாழக்கூடிய இந்திய தேசம் வந்து வெகு முக்கியம். நம்ம அடிப்படையில் நம்மளுடைய இந்த தேசமே வந்துட்டு வேற்றுமையில் ஒற்றுமை காண்போம் என்ற அடிப்படை, அந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் தான் இந்த தேசமே கட்டமைக்கப்பட்டிருக்கு. பல்வேறு வேறுபாடுகளும் பல்வேறு அதாவது பிரச்சனைகளும் பிரிவினையான விஷயங்கள்லாம் இருந்தால் கூட still this country is united by this fundamental ஒரு விஷயத்தின் சித்தாந்தத்தின் அடிப்படையில் தான் தேசம் வந்து கட்டமைப்பு. அந்த கனவு, இந்த கனவு வந்து பல்வேறு அதாவது இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு மிக சிறப்பான கனவாக இருக்கிறது. அதனால் வந்து இந்த கனவை, அந்த கனவை வந்துட்டு ஒரு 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 நீண்ட நெடிய கனவு அது. அந்த கனவுல தான் இந்த இந்திய தேசமே போயிட்டுருக்கு, அதை நோக்கி தான் போயிட்டுருக்கு. அதனால் அதுக்கு வந்து எப்பெல்லாம் அச்சுறுத்தல் வருகிறதோ அப்போல்லாம் வந்து yes this is a short lived success to BJP இது மாதிரி இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் மீறி நம்மளுடைய பல்வேறு வரலாற்று பூர்வமாக பார்த்தீங்கன்னா இந்த தேசத்தை பிரிவினை ஏற்படும் போது, பல்வேறு இன குழுக்களாக பிரிவினை நடைபெறும் போதெல்லாம் கூட மக்களுடைய ஒத்த சிந்தனை வந்து இந்த தேசம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படை பாதுகாக்கப்பட வேண்டும்.
பாதுகாக்கப்படணும்,
நமக்கு வந்து அச்சுறுத்தல் வெளியில இருந்து கிடையாது. வெளியிலிருந்து இருக்கக்கூடிய அச்சுறுத்தல் நம்ம இன்னைக்கும் வந்துட்டு பல்வேறு அச்சுறுத்தல் இருந்தால் கூட இந்த தேசம் ஒன்றுபட்ட தேசம் என்றதுல யாருக்கும் இங்கே மாற்று எல்லாரும் ஒன்றுபட்டு தானே.
தேச ஒற்றுமையில எல்லாருமே ஒன்றா இருக்காங்க,
ஆனால் அந்த ஒன்றுபட்ட சிந்தனையை, அந்த சிந்தனையை வந்து உடைக்கிறதுக்கு வந்து யார் செயல்படுறாங்க?
உடைக்கிறாங்க. முயற்சி வந்து யார் செயல்பட்டாலும் அதற்கு எதிராக மக்கள் வாக்களிப்பாங்க.
முயற்சி மட்டும் இல்லை, முயற்சியில சக்சீட் ஆயிருக்கிறாங்க. They have succeeded.
succeed ஆயிருக்காங்க, அதை ஒத்துக்கிறீங்க?
BJP has succeeded essentially on that idea.
ம்.
So அந்த ஐடியாவில் சக்சீட் ஆன பிஜேபி அது காலப்போக்கில் மக்களுடைய சிந்தனை வந்துட்டு இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் வந்துட்டு இன்னைக்கு நம்மளுடைய கல்வி அறிவு மேம்பட்டிருக்கிறது, சமூக சிந்தனை அதிகமாக இருக்கிறது.
பட் இதுக்கு இந்த சக்சீட் ஆயிருக்குன்னு சொல்லிருக்கீங்க, அதுக்கு எனஃப் டைம் இருக்கா அப்போ?
அதாவது அதுதான் சொல்கிறேன், டைம் ஒரு ஃபேக்டர் வந்து நிச்சயமாக நீங்கள் சொல்கிற மாதிரி டைம் ஃபேக்டர் இதெல்லாம் கொண்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய இந்த சமூக
இல்லை, இதை கொண்டு போய் சேர்க்கும் போது இந்த மாற்றம், நிதிஷ்குமார் வெளியில போனது, இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி ஒற்றுமையாக செயல்படுவாங்க? நம்ம திருப்பி அதுக்கு அவங்களுக்கே போயிடலாமா, இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்தால் எப்படின்னு ஒரு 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 மாதிரியான விஷயங்கள் ஏற்படாதா மனசுல?
இல்லை மக்கள் அதுதான் நான் சொல்கிறேன். இது வந்து ஏன் பிஜேபி வந்துட்டு இன்னைக்கு நிதிஷ்குமாரை ஏன் கூப்பிடணும்?
சிம்பிள். நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் வின் பண்ண போகிறீங்க. இந்த அடிப்படை மத சிந்தனையும் மற்ற இந்த எல்லாம் உங்களோட நீங்கள் சேர்க்காமலே விட்டுருக்காங்க.
சேர்க்காமலே விட்டுருக்கலாம்.
ஏன் சேர்க்குறீங்க? ஏன் மகாராஷ்டிராவில் வந்து அஜித் பவாரை வந்து நீங்கள் கூட்டிகிட்டு வர்றீங்க? எதுக்கு உடைக்கிறீங்க? இன்னைக்கு இங்கே வந்து போயிட்டு நீங்கள் நம்ம கர்நாடகாவில் போயிட்டு அவர் தேவகவுடாவுக்கு கூட்டணியில் சேர்க்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அதே மாதிரி இங்கேயும் வந்துட்டு இன்றைக்கும் வந்து ராம ஸ்ரீனிவாசன் அதிமுக மிகப்பெரிய பின்விளைவை சந்திக்கணும் மிரட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இதெல்லாம் எதை காட்டுதுன்னா they are not sure of their success. அவர்களுக்கு அடிப்படையில் அந்த நம்பிக்கை என்ன? இன்னைக்கு வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வைஸ் அவங்களுக்கு தெரியும் எந்தெந்த மாநிலங்களில் எவ்வளோ வாக்கு சதவீதம் நாம், ஏன்னா அவங்களுக்கு அந்த கட்டமைப்பு இருக்குது, டேட்டா பேஸில் இருக்குது, they are working on that.
டேட்டாபேஸ் கையில் இருக்கு, கையில் வச்சிருக்காங்க.
So அதனால வந்து நீங்கள் வெளியில் வேணால் அவங்க நான் அப்படிதான் அப்படின்னு ஒரு பெரிய பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. ஆனால் உள்ளார்ந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் they have the statistics, they have the data and they are in a very weak position. இதை மறைக்கிறதுக்காக தான் ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட் வந்து நீங்கள் சமீபமாக இப்போ கடைசியாக நடந்த விஷயம் தான் ராமர் கோயில். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் சிவில் கோட் கொண்டு வரணுன்னாங்க. அப்புறம் வந்து அந்த இந்த பெரிய சட்ட திருத்தங்கள்லாம் கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய பாராளுமன்றம் கடந்த பாராளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னா முன்பு எப்போதும் இல்லாத அளவில் ஒரு 145 எம்பிக்கள் வந்து இடைநீக்கம் செய்யப்பட்டாங்க. இதெல்லாம் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பயத்தின் காரணமாக தான் இருக்குது. மணிப்பூரில் நடைபெற்ற கலவரத்தை மறைக்கிறாங்க. ஏன் பாராளுமன்றத்தில் வந்து உள்ளே பூந்து அடித்த விஷயத்தை கூட உங்களால் வந்து இன்னை வரைக்கும் அதுக்கான தெளிவான நடவடிக்கை எடுக்க முடியல. இவ்வளோ பெரிய தேசத்தின் அச்சுறுத்தலை எம்பியில் அந்த இதெல்லாம் வாங்கியிருக்காங்க.
அது ஒரு பாஜக எம்பி கிட்ட இருந்து தான் அந்த சீட்டு வாங்கியிருக்கிறதா? ஆமாம்.
இது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க BJP எம்பி கிட்ட வாங்கியிருந்தா கூட அவங்க உள்ள வந்து என்ன பேசினாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இது மாதிரியான சிந்தனைகள் வந்து எல்லா தேசத்திலே பிரதிபலிச்சு தான் இருக்கு. So let us wait. I believe this the common man wisdom will prevail. அவனுக்கு அதாவது ஒரு சராசரி மனிதனுக்கு நிச்சயமாக தெரியும் அவனுக்கு என்ன தேவை என்பது.
ஓகே,
அவனுடைய அந்த அறிவார்ந்த செயல் வந்துட்டு எல்லாருமே we are better ஒரு சூழ்நிலையில் தான் இருக்கிறோம். ஆகவே we strongly believe, என்னோட பர்சனல் ஒப்பீனியன் மட்டும் கிடையாது, that would be the idea of the India bloc itself, that this India bloc can sustain on this idea and they can succeed.
yeah,
இந்த சிந்தனையின் மூலமாக ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறக்கூடிய அனைத்து விதமான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. அதனால வந்து இது ஒன்றும் ஒரு இப்போவே they cannot declare it BJP win பண்ணிட்டோம் அப்படின்றது. சர்டன்லி இந்த நிதிஷோட இதெல்லாம் ஒரு செட்பேக்காக இருந்தால் கூட நான் எப்படி பார்க்குறேன்னா, இன்னைக்கு நிதிஷ்க்கு இருக்கக்கூடிய இந்த நெகட்டிவ் இதை வந்துட்டு நிச்சயமாக it will reflect in Bihar election. It is going to favour the India bloc.
Final question. இப்போ கூட்டணியில், திமுக கூட்டணியில் உங்கள் ஆம் ஆத்மி சார்பாக பேசுனீங்களா, எப்படி இருக்கு?
இல்லை, இது வரைக்கும் ஒன்றும் அது மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை இல்லை. பட் இங்கே இருக்கக்கூடிய நம்ம கட்சிக்காரர்களுடைய எதிர்பார்ப்பு என்னென்னா, இந்த கூட்டணியில் இருக்கிறனால ஒரு நம்ம இங்கேயும் போட்டியிட வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இது மேல்மட்டத்தில் நாங்கள் நம்மளுடைய தலைமையிடம் We have conveyed this message. We are waiting for the இது அப்ராப்ரியேட் இது.
ஓகே, ரொம்ப நன்றி. உங்களோட பிஸியான ஷெடியூலில் முக்கியமாக இந்திய கூட்டணி மேலே இருக்கிற பல குற்றச்சாட்டுகளும் அதற்கு ஒரு தெளிவான பதிலை கொடுத்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you.